காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். தொடர்ந்து கர்த்ததாமே நம்மை நடத்துகிறவர். இப்போதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டது ஒரு புதிய நாளுக்காக மறுபடியுமாய் நாங்கள் மனதார துதித்து ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். தேவரீர் இம்மட்டும் நடத்தி வந்த பாதைகளை நினைக்கிறோம் அப்பா. இது எவ்வளவு நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறீங்க. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலும் நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜெப தூபங்களும் தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கட்டும். உமக்கே மகிமை வர பண்ணுங்க. தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இயேசு என்ற திருநாமத்திற்கு இப்போதும் மே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். சேர்ந்து பாடுவோம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது.
வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே, நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய்நாமமது. பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய்நாமமது. பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது, பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது, உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. தடை
முற்றும் அகற்றிடும்
நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
அப்படியே இருக்கிற இடங்களில் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Thank you, Lord. ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா.
இந்த காலை பொழுதுல நம்முடைய உதடுகளின் கனிகளாகி ஸ்தோத்திர பலிகளை அப்படியே எல்லாரும் செலுத்த போகிறோம். வாய்களை திறந்து கர்த்தருடைய நாமங்களை சொல்லி, கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களுக்காக, அது நன்மையானாலும் தீமையானாலும், இன்பமானாலும் துன்பமானாலும், வெற்றியானாலும் தோல்வியானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், எல்லாவற்றிற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
Thank you, Jesus.
நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஐயா.
துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா,
இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே உம்மை துதிக்கிறோம், ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம்.
துதிக்கிறோம்,
நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே, மாம்சமான யாவருக்கு தேவனாகிய கர்த்தர் என்றவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஐயா.
துதிக்கிறோம்.
ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிற பரிசுத்தமுள்ள தெய்வமே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்க கூட இருப்பவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் கண்களை திறக்கிறவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராகிய கர்த்தராக நீ இருக்கிறபடியினால உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் சொல்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், படைத்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா.
Thank you, Jesus. நன்றி அப்பா.
எங்கள் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை ஆண்டவரே இந்த காலை பொழுதுகளை செலுத்துகிறோம். எங்கள் பலியின் சத்தத்தை கேட்டு எங்களோடு கூட வந்து வாசம் பண்ணுவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி.
நன்றி அப்பா,
இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா,
இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டு சேர்த்திருக்கிறீங்களே, நன்றி, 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 நன்றி.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எத்தனை விபத்துக்கள், எத்தனை நாச மோசங்கள், எத்தனை கொள்ளை நோய்கள், எத்தனை படுகொலைகள், எத்தனை ஏமாற்றங்கள், இவைகளுக்கு மத்தியிலையும் இந்த நாளை காண செய்திருக்கிறீங்களே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம்.
உமக்கு
அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்தவரே நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குனீங்களே, நன்றியப்பா. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றியப்பா. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி, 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 நன்றி இயேசுவே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த வேளையில கூட எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களிலே காணப்படுகிற பாவக்கரைகள் அத்தனை நீக்கி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. கழுவுமுடைய திருரத்தத்தினால் கரை நீங்கி எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கழுவுங்கப்பா, இரத்தத்தால் எங்களை கழுவி சுத்திகரிங்க. பாவ மர எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக. எங்களை கழுவி நீங்க பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருக பண்ணுங்கப்பா. இந்த வேளையில கூட ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஏற்ற வார்த்தையை ஆண்டவரே இப்பொழுது நாங்கள் வேதம் வாசித்து தியானிக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். நீதிமொழிகள் மூணாவது அதிகாரம். நீதிமொழிகள் மூணாவது அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும். பத்தொன்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும்.
கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திவாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார்.
அவருடைய ஞானத்தினாலே ஆழங்கள் பிரிந்தது, ஆகாயமும் பனியை பெய்கிறது.
என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள்.
அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமுமாயிருக்கும்.
அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது.
நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக் கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும்.
சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பாழ்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம்.
கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார்.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே.
உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே.
அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே.
ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடே வழக்காடாதே.
கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே.
மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது.
துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார்.
இகழ்வோரை அவர் இகழுகிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள், மதிகேடரோ கனவீனத்தை அடைவார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் நல்லவர், நம்மை அவர் நேசிக்கிறார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட நல்ல ஒரு வேத பகுதியில நல்ல ஆலோசனைகள், இந்த நீதிமொழிகள் ஒவ்வொன்றையும் அழகா நிறுத்தி நிதானிச்சு படிச்சுட்டோம்னு சொன்னா அது திருவள்ளுவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், அதே மாதிரி தான் இங்கேயும் அதே மாதிரி தாற்றுக்கோள்கள் போலவும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஆமா, நிச்சயமா அது நம்மை விழ தள்ளாது, நம்மை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும். ஏன்னா வேதத்தின் வார்த்தைகள் எல்லாவற்றையும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நடக்கிற எல்லா நடைமுறைகளும் இங்கே எழுதப்பட்டிருக்கு, நடந்து கொண்டிருக்கிற காரியங்களும் எழுதப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, நாம எப்படி இருந்தா நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத இன்னும் அதிகமாய் கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார் இல்லையா? ஆமா, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நம்ம வாசிக்க கேட்ட இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்துல இன்னைக்கு நம்ம தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட வார்த்தை இருபத்தி ஆறாவது வார்த்தை, உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். அது என்னது சிக்கி கொள்ளாதபடி? ஆமா, சிலர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, ஏன் பிரதர் இப்படி செஞ்சிட்டீங்களே, தெரியாம போய் வசக்குறவா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பணம் கொடுக்கல் வாங்கல சொல்லுவாங்க, நான் இவனை போய் ச நம்பிட்டேனே, நான் இவங்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேனே, தெரியாம போய் சிக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி குடிக்கிறவர்களா இருந்தால் எப்படித்தான் போய் சிக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, இன்னும் தவறான பழக்க வழக்கங்கள்ல போறவங்கிட்ட கேட்டா எப்படி போய் சிக்கணும்னே தெரியலையே. பெற்றோர் சொல்லுவாங்க, இவன் எப்படித்தான் அங்க போய் விழுந்தான் தெரியலையே, இப்படி சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கு வேதம் அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். யார் காக்க முடியும் அப்படின்னா ஆண்டவர் மாத்திரம்தான் கால் சிக்காதபடி காத்து கொள்ள முடியும். எனக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும் போல தெரியுது.
தாவீது பக்தன், ஆமா, பத்சேபாள் விஷயத்துல விழுந்துட்டார். ஆமா, ஆனா அவரும் சொல்லுகிறார் ஒரு வார்த்தைய. சங்கீதங்களின் புஸ்தகத்துல அறுபத்தி ரெண்டாம் சங்கீதத்துல அஞ்சாவது வசனத்துல வாசிச்சு பார்த்தா சங்கீதக்காரன் என்ன சொல்றார் தெரியுமா? அறுபத்தி ரெண்டு அஞ்சுல, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் அப்படிங்கிறார். நான் நம்புகிறது அவராலே வரும் அப்படிங்கிறார். அப்படின்னா இவர் ஆண்டவர் நம்பிட்டு தான் அந்த பாவத்துக்குள்ள போனாரா? இல்லை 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 இல்லை. ஆமா, என் நம்பிக்கை ஆண்டவர் தான் சொல்றாரு. ஆனா எப்படி பாவத்துக்குள்ள போய் விழுந்தார்? சரியா? இப்ப நம்ம வாசிச்ச அதே நீதிமொழிகள் புஸ்தகத்துல மூணாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்றேன். கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து அப்படின்னு போடி போட்டிருக்கு இல்லையா? கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி ஆமா காப்பார். இன்னைக்கு சில நேரங்கள் நம்முடைய சுய இஷ்டத்தின்படி போறதுனால நம்ம வேறு பாதையில போய் சிக்கி கொள்ளுகிறோம். ஆமா, ஆண்டவரே சொல்லி அழகா சொல்லிட்டார், ஏப்பா இது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்சேபாள் விஷயத்தை குறித்து கர்த்தர் ரொம்ப மனஸ்தாபப்பட்டார். அவர் கூட பேசவே இல்லை, தாவீது கூட ரொம்ப நாளா பேசல. காரணம், கர்த்தர் தான் என் நம்பிக்கைன்னு சொன்ன ஒரு தாவீது காலை சிக்கிக் கொள்ளும்படி சத்துருக்கள் வேற மாதிரி சொன்ன அளவுக்கு போய் விழுந்துட்டாரே அப்படிங்கிறது ஆண்டவருக்கு ரொம்ப மனதிற்குள்ள ஒரு பெரிய வருத்தம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இதே போல நம்முடைய கால் சிக்கிக் கொள்ளும்படியாய் சில விஷயங்களை விழுந்து விடுகிறோம். ஆனால் அது ஆண்டவர் பார்வைக்கு நலமானதா இருக்குமா? ஆண்டவர் மனஸ்தாபப்படுவார். இன்னைக்கு கர்த்தர் என் நம்பிக்கையா இருந்தா நிச்சயமா நான் அப்படிப்பட்ட காரியத்துக்குள்ள விழவே மாட்டேன், கர்த்தர் பாதுகாப்பார். ஆமா, ஒரு இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். யாரு அப்படின்னா யோசேப்ப சொல்லலாம். யோசேப் யோசேப்புடைய வாழ்க்கையில நீங்க முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அவருடைய சாட்சிக்கு ரொம்ப அனுபவம், ரொம்ப அருமையான ஒரு காரியம். போத்திபார் வீட்டுல அடிமையாக விற்கப்பட்டார். போத்திபார் வீட்டுல வேலை செய்கிறார். போத்திபார் வீட்டுல போத்திபார் என்பவன் தலையாரிகளுக்கு அதிபதி. ஆனா அவனோ நம்ம யோசேப்பின் மேல கவனம் வச்சு பார்க்கும்போது அவன் எல்லாம் செய்யறான், எல்லா காரியமும் வாய்க்குது, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். இதையெல்லாம் போத்திபார் பார்த்துட்டார். வீட்டுல எல்லா அதிகாரத்தையும் பைபிள்ல வாசிங்கன்னா அவருடைய மனைவியை தவிர மீதி எல்லாம் அவர் கையில கொடுத்துட்டார். அதிகாரம் அவருக்கு தான்.
பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பாவம் நெருங்கி வந்த போது பாவத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. என்ன வார்த்தை? இந்த வார்த்தை, இப்பேற்பட்ட பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? சிக்கிக்கொள்ள அனுமதிக்கல. கர்த்தர் தான் கூட இருக்கிறார், அவனுக்கு தெரியும். அவர் செய்கிறதெல்லாம் வாய்க்க பண்ணுகிறார். போத்திபார் சாவியை கொடுக்கிறார். ஏன்? ஜெயிலுக்கு போகிற ஒரு சமயம் வந்த போது கூட அப்பவும் ஜெயில் சிறைச்சாலை தலைவன் இவனுக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துடுறார். அப்படின்னா கர்த்தர் தன்னோடு இருக்கிறது இவரும் தெரிந்து கொண்டார். ஆகவே தான் கால் சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்த போது இப்படி ஏற்பட்ட பெரிய பொல்லாப்புக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி? விலக்கி காத்து கொண்ட ஒரு யோசேப்பு. இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு வர்றேன்? இன்னைக்கு நான் ஒரு நல்ல கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறேன், நான் ஒரு நல்ல விசுவாசி என்று சொல்லுகிறேன். ஆனால் என்னுடைய சுபாவங்கள், என்னுடைய பழக்க வழக்கங்கள் மற்றவங்களுக்கு முன்னாடி எப்படி இருக்கு? சாட்சியா இருக்கா? நம்முடைய கால் சிக்கிக் கொள்ளும்படி போய் விழுந்துடுறோமே. ஆமா, உலகத்து காரியங்கள் ஈஸியா கரைப்படுத்திரும். நம்முடைய ஆண்டவர் நம்மை வேறு பிரித்து எடுத்து வச்சிருக்கிறார் பரிசுத்த ஜனம் என்று. ஆனால் நாம பரிசுத்தத்தை மறந்துடுறோம். மறந்துடுறதுனால கால் சிக்கிக் கொள்ளும்படி போய் விழுந்துடுறோம். நல்ல கிறிஸ்தவங்க எத்தனையோ பேர் உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறோம். உயர்ந்த அந்தஸ்துல இருக்கக்கூடிய நாம தேவ நாம மகிமைக்கென்று நம்முடைய ஜீவியத்தை நடத்தி கொள்ளாதிருக்கிறதுனால தான் தேசத்துல தேவனுடைய நாமம் இன்னும் மகிமைப்படாது இருக்கிறது. இன்றைக்கு இந்த காலை நேரத்தை நாம ஒரு தீர்மானம் எடுப்போம். நம்முடைய பணிகளுக்கு போக போறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட அந்நிய காரியங்களுக்கு என் கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நீங்க என்னைய பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு இன்றைக்கு சொல்லி கடந்து போங்க. இந்த வார்த்தையில கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு எப்ப ஆண்டவர் காப்பார் அப்படின்னா, அவ கர்த்தர் உன் நம்பிக்கையா இருக்கணும். கர்த்தர் உன் நம்பிக்கையா இருக்கணும். ஆமா, கர்த்தர் நம்பிக்கையா இருந்துட்டா கால் சிக்கிக் கொள்ளாது. அந்த அதே ஆம், நீதிமொழிகள் மூணாவது அதிகாரத்துல உம், இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. எவைகள்?
ஆண்டவருடைய அற்புதங்கள், ஆண்டவருடைய கிரியைகள் உன் கண்களை விட்டு பிரியாது இருக்கட்டும். அப்ப ஆண்டவர் சர்வ வல்லவர், ஆண்டவர் சகலத்தை நேர்த்தியாய் உண்டாக்கினவர், ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம மனசுல வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு பத்திரமா பாப்பா பாதுகாத்துக்கிடலாம். இன்னைக்கு நாம அதெல்லாம் மறந்துட்டோம். உலகத்து மனுஷன மாதிரி எனக்கும் ஒரு கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டோம். அதனால தான் கால் சிக்கி கொள்ளும்படி விழுந்துடுறோம், தேவநாமம் தூசிக்கப்படுகிறது. இன்றைக்கு காலை நேரத்துல உங்க பணிகளுக்கு போக போறீங்க. நிச்சயமாய் நிச்சயமாய் வேதம் சொல்லி தந்திருக்கிறபடி எரிச்சல் வேண்டாம், கோபம் வேண்டாம், லஞ்சம் வேண்டாம், பாவ சுபாவங்கள் வேண்டாம். ஆண்டவருக்கு பிடிக்காத சுபாவங்கள் நம்ம கிட்ட இருந்தா இன்னைக்கே விட்டுறோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோடு கூட போங்க. கர்த்தர் நீ உங்க நம்பிக்கையா இருக்கிறபடினாலே உங்க கால் சிக்கி கொள்ளாது. ஆம், யோசேப்பின் வாழ்க்கையில அப்படித்தான் கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு கர்த்தர் பத்திரமாய் காத்தார். அவரை சும்மா விட்டாரா ஆண்டவரு? காலம் வந்த பொழுது அவர்தான் ஒரு உயர்ந்த ஒரு அதிபதி. ஆமா, ஒருவேளை பார்வோனுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்வோன்னு சொல்லிட்டார், நீ தான் எல்லாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஆண்டவர் உயர்த்துகிறார்னா காரணம் ஒரே ஒரு காரணம் தான், கர்த்தர் அவருடைய நம்பிக்கையாயிருந்தார். கால் சிக்கிக் கொள்ளாதபடி தன்னை பத்திரமாய் காத்து கொண்டார். கர்த்தர் உயர்த்தினார். அந்த கிருபை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருவாராக. ஒரே ஒண்ணு செய்யணும், கர்த்தருக்கு பயந்துட்டா அது மாதிரி நடந்துட்டா அது போதும், கர்த்தர் பத்திரமாய் காத்துக் கொள்ளுவார். அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்.
Thank you Lord.
இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்த தயவிற்காக கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை குடும்பங்களையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர், இந்த காலை பொழுதுல ஆண்டவரே, பிள்ளைகளுடைய கால்கள் சிக்கி கொள்ளாதபடி என் ஆண்டவர் நீர் பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் பிள்ளைகளுடைய கால்கள் சிக்கி கொள்ளக்கூடாது ஐயா. ஆண்டவரே, உம்மையே நம்பியிருக்கிற பிள்ளைகள், உம்மையே நம்பிக்கையாய் வைத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதத்தை இந்த காலையில் பொழுதுல என் ஆண்டவர் கொடுக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. அந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற குடும்பங்களில படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும். மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற கோர்ஸை விரும்புகிற கல்லூரியில படிக்க என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும்படி செய்யுங்கப்பா.
எந்த வேலையை பிள்ளைகள் எதிர்பார்க்கிறார்களோ அந்த வேலை பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி என் தேவனாகிய கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியா பணி செய்யட்டும் ஐயா. கூட வேலை பார்க்கிறவர்கள் கண்களிலே தயவு கிடைக்கட்டும். மேலதிகாரிகள் கண்களிலே தயவு கிடைக்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். சரீரத்துல பற்பல வியாதி நிமித்தமாய் கலங்கி போய் இருக்கிற பிள்ளைகளை உடைய கரத்துல கொடுக்கிறோம். மரணத்துக்கு ஏதுவான வியாதிகளோடு இருக்கிற பிள்ளையுடைய கரத்துல கொடுக்கிறோம். என் ஆண்டவரே, ஒரு அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு அதிசயம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, பிள்ளையுடைய வியாதி பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. எல்லா செயல்படாத உறுப்புகள் செயல்படட்டும் ஐயா. எல்லா வலி வேதனைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் விரும்புகிற சுகத்தை, பிள்ளைகள் விரும்புகிற ஆரோக்கியத்தை தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு தந்து வழி நடத்துவீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பத்துல திருமண தடைகள் மாறட்டும், திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா. குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும், பிரிவினைகள் மாறட்டும், பகைகள், போட்டி, சண்டை சச்சரவுகள் குடும்பங்களுக்குள்ள இருந்து அது மாறுபடி கிருபை செய்யுங்கப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். குடும்பத்துல யார் யார் ரட்சிக்கப்படலையோ, பாவ பழக்க வழக்கத்துல சிக்கி தவிக்கிறார்களோ ஆண்டவரே, போதை வஸ்துக்களுக்குள்ள சிக்கி கால்கள் சிக்கி கொண்டு தவிக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து என் ஆண்டவர் விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மை பிரிக்கிற பாவங்கள், உம்மை விட்டு தூரமாக்குகிற காரியங்கள் எல்லாவற்றிலிருந்து பிள்ளைகளை விடுவித்தருளுவீராக. உங்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விளைச்சல் பெருகட்டும், பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், கிருபைகளை பெருக பண்ணுங்க. என் தேவன் பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் நீர் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றியப்பா, நன்றியப்பா. கிருபைகளை நீர் பெருக பண்ணுவீராக. தோல்விகள் மாறட்டும், நஷ்டங்கள் மாறட்டும், வியாபாரம், விவசாயம், தொழில் அத்தனையிலும் ஒரு விருத்தி உண்டாகட்டும். கடன்களை எல்லாம் அடைக்க புதிய வாசல் திறக்கப்படட்டும் ஐயா. இந்த கடனை நான் எப்படி அடைச்சி தீர போறேன் என்று சொல்லி அநேகர் கேள்விக்குறியோடு கூட இருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு ஆண்டவரே ஒரு அற்புதத்தை என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நீர் செய்வீராக. இந்த கடன்களை எல்லாம் அடைக்க புதிய வாசலை என் தேவனாகிய கர்த்தர் நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம்.
செய்யப்படுவதற்காக நன்றி. வீடு கட்டுகிற பிள்ளைகள் வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எல்லாவற்றையும் நலமுடன் முடிக்க உதவி செய்யுங்கப்பா. நீங்க செய்யப்படுவதற்காக நன்றி. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை தாங்கட்டும். எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய விசேஷித்த பாதுகாப்பு உண்டாகட்டும். பிள்ளைகள் கால்கள் எதிலும் சிக்கிக் கொள்ளாதபடி என் ஆண்டவர் பாதுகாத்தருள்வீராக. எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் சகல உபகாரங்களையும் மறவாதே.
செய்த
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த காலையில் இந்த ஜெப வேளை கிடையாது. மீண்டும் திங்கக்கிழமை காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.